அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையா என்னிடத்தில் திரும்பாமல். எத்தனை பேர் என் கூட இருக்கீங்க?
How many of you are
இன்னைக்கு நீங்க விரும்புகிற காரியத்தை உங்க வார்த்தை செய்யணும்.
today, whatever you are prophet, but today, right now,
ஆனா இன்னைக்கு இப்போ நீங்க விரும்புகிறதை உங்களுடைய வார்த்தை செய்ய போகுது.
whatever you desire.
இந்த செழிப்பு உபதேசி, கள்ள தீர்க்கதரிசி, இவரை குறித்து நம்ம ஏற்கனவே 1-2 வீடியோக்கள் போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். ஒரு பைத்தியக்காரத்தனமாக நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டே இருப்பார். நான் மரத்து கூட பேசுகிறேன், பூ கூட பேசுகிறேன் அப்படின்லாம் பேசுவார். இன்னும் வந்து நம்ம வாயில பேசுறதெல்லாம் பைபிள் அப்படிங்கிற மாதிரி பேசுவார். அப்போ பைபிளுக்கே மதிப்பு இல்லாமல் போச்சு. இங்கே வாயிலிருந்து ஒருத்தர் ஏதாவது ஒரு கடவுளைய பிள்ளை ஒரு வாயிலிருந்து என்ன வார்த்தை பேசினாலும் அது எல்லாமே பைபிள் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருப்பார். அதை குறித்து நம்ம விளக்கம் கொடுத்துருப்போம், அது எந்த அளவுக்கு தவறானது அப்படிங்கிறத குறித்து. ஆனால் இவருடைய பார்வைக்கே ஒரு மேன்மையானவர்களாக மக்கள் முன்பாக காட்டிக்கொண்டு பின்னால தீர்க்கதரிசின்னு வேற ஒரு பட்டப்பெயர், இந்த அப்போஸ்தலர் தீர்க்கதரிசி இந்த வார்த்தையே இன்னைக்கு கெட்டு சின்னாபின்னமாக்குற அளவுக்கு இந்த மாதிரி நபர்கள் இன்னைக்கு வந்துட்டாங்க. ஸோ அறிவற்ற நபர்களாக போய் கொண்டிருக்கிறாங்க. இப்ப இந்த வீடியோவில் அவர் என்ன பேசுறாருன்னு கேட்டீங்கன்னா, ஏசாயா 55ஆம் அதிகாரத்துல கர்த்தர் பேசுறாரு. கர்த்தர் என்ன பேசுறாரு? மாரியும் மலையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்திற்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதன் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையா என்னிடத்துக்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். இது யார் பேசுறா? கர்த்தர் பேசுறார். எப்படி வானத்திலிருந்து மழை இறங்கி பூமியை நினைச்சு அந்த பூமியை விளைய பண்ணி எல்லாருக்கும் ஆகாரம் கொடுக்குது. அது கடவுளுடைய வார்த்தை. கடவுள் அந்த சிஸ்டத்தை அப்படி வச்சிருக்கிறார். மழை பெய்யணும், பூமியை நனைக்கணும், பூமியில தூவப்பட்ட விதை முளைக்கணும், அந்த விதை ஒரு விதை 100ஆக 1000ஆக அது பெருக்கெடுக்கணும், அது மூலியமாக இந்த பூமியில இருக்கிற ஜனங்கள் எல்லாம் போஷிக்கப்படணும். இந்த சிஸ்டத்தை கடவுள் ஏற்படுத்தி வச்சிருக்கிறார். அது அந்த மாதிரி ஏன் வார்த்தை, கடவுளுடைய வார்த்தை என்ன செய்யுது? ஒரு காரியத்தை வந்து உருவாக்கும். எதுக்காக அந்த வார்த்தையை அனுப்புகிறாரோ அந்த வார்த்தையை சரியாக செய்து முடித்து விட்டு தான் திரும்பன்னு பேசிட்டு கடவுளுடைய வார்த்தை என்ன செய்ய போகிறார், இஸ்ரவேல் மக்களுக்கு என்னவெல்லாம் செய்ய போகிறாரு, பின்னாட்களை என்ன நடக்க போகிறதுங்கிறது பின்னால உள்ள வசனங்கள்ல தெளிவாக இந்த வசனம் சொல்லுது. ஆனா இந்த வசனத்தை எடுத்து இந்த செழிப்பு உபதேசியார், இந்த கள்ள தீர்க்கதரிசி என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நீ பேசு, இப்ப நான் பேசுறேன், ஏன் வார்த்தைங்கிறாரு. கடவுள் பேசுறதுக்கு இந்த ஆள் பேசுறதுக்கு வித்தியாசம் இல்லையா? கடவுள் பேசுறதுக்கும் ஒரு மனுஷன் பேசுறதுக்கும் வித்தியாசம் இல்லையா? கடவுளுடைய வார்த்தையில ஜீவன் உண்டு. கடவுள் வார்த்தை ஒரு வார்த்தை சொன்னார்னா அது அப்படியே நடக்கும். வானம் உண்டாக கடவுதுன்னா அது உண்டானுச்சு.
மச்சங்கள் உருவாக கடவுதுன்னா மச்சங்கள் உருவானுச்சு. வானத்தை ஆள ஒரு பெரிய 2 சுடர்கள் உண்டாகுனா அது உண்டானுச்சு. ஸோ கடவுளுடைய வார்த்தையில ஜீவன் இருக்கிறது. அவர் என்ன சொல்றாரோ அது அப்படியே நடக்கும். ஆனா நம்ம வாழ்க்கையில அப்படி நடக்குமா? சரி, நடக்குதா? முதல்ல ஒரு 1 கோடி ரூபா வா வந்துருமா? ஆடிக்காரே வா அப்படின்னா வந்துருமா? ஒரு பெரிய பில்டிங் என்ன வா அப்படின்னா வந்துருமா? ஸோ இந்த உலகத்துல தேவன் எப்படி இதையெல்லாம் நம்ம பெற்றுக்கொள்ள வச்சிருக்கிறாருன்னா, உழைக்கணும், உழைச்சுதான் நம்ம இதை பெற்றுக்கொள்ளணும். சோம்பேறியே கர்த்தர் ஆசீர்வதிக்க மாட்டாரு. சுறுசுறுப்புள்ள கையே என்ன செய்யும்? செல்வத்தை சம்பாதிக்கும். அந்த செல்வத்தை சம்பாதிக்கக்கூடிய பலனையும் சத்துவத்தையும் அதற்குரிய ஞானத்தையும் கடவுள் நமக்கு தர்றாரு. அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு நம்ம சொத்துக்களை சேர்க்க முடியுமே ஒழிய, சில விஷயங்களை வாங்க முடியுமே ஒழிய, வாயில அப்படி ஜி பூம்பான்னு சொல்லிட்டா அது வராது. ஏன்னா இவரே அந்த வீடியோவில் சொல்லுவார், நீ வந்து அதெல்லாம் பேசு, பேசும்போது அது உங்ககிட்ட வரும்.
I want my result.
Promotion rain இன்னைக்கு வரப்போகுது.
Promotion rain is going to come.
Money rain வரப்போகுது.
Money rain is going to come.
Healing rain வரப்போகுது.
Healing rain is going to come.
Deliverance rain வரப்போகுது.
Deliverance rain is going to come.
Receive in the mighty name of Jesus.
செல்வமே வா அப்படின்னு கூப்பிடு, ஆசீர்வாத மலை வா, செழிப்புள்ள மலை வா அப்படின்னு கூப்பிட்டா வந்துருமா அது உடனே? எப்படி பேசுறாரு பாருங்க. ஸோ முழுக்க முழுக்க ஒரு கல்ட்டு, முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வேதாகமத்துக்கு எதிரான ஒரு போதனை, கடவுளுடைய பேரை சொல்லி கடவுளுக்கு பிரியமில்லாத போதனையை இவர்கள் எல்லாம் இன்னைக்கு செஞ்சுட்டு வர்றாங்க. இவங்களை இவங்களே பெருமைப்படுத்திக்கிடுவாங்க. தங்களை ஒரு தீர்க்கதரிசி, மூச்சுக்கு 300 டைம் தன்னை ஒரு தீர்க்கதரிசின்னு இவங்களும் சொல்லிக்கிடுவாங்க. அங்க இருக்கிற கூட இருக்கிற ஒரு 10 பேர் இருப்பாங்க போல, அந்த 10 பேரையும் சொல்ல வைக்கிறாங்க தொடர்ச்சி, இவர் ஒரு தீர்க்கதரிசி, இவர் ஒரு தீர்க்கதரிசின்னு. இவர் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல ஜூம் டிவில எல்லாம் தீர்க்க தரிசனம் உரைப்பாரு. அந்த ஒவ்வொரு தீர்க்க தரிசனமே ஏற்கனவே பிளான் பண்ணி ஏற்கனவே சொல்லிடுவாங்க போல, வசனமெல்லாம் எழுதி கொடுத்துருவாங்க போல, நான் என்னென்ன பேசுவேன், நீ என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு ஒரு 4 பேரை அதுக்குன்னு ரெடி பண்ணி அதை உண்மையா பேசுற மாதிரி பேசி மற்றவங்களெல்லாம் கெடுக்கிறது. மற்றவங்களெல்லாம் என்ன செய்யறது? ஆமா, கெடுக்கிறது. ஒரு 4 பேர்த்த ஏமாத்துற மாதிரி கூட வச்சுக்கிட்டு செட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை ஒரு 1000 பேர்த்த பார்க்க வச்சுட்டு பாரு நான் ஒரு தீர்க்கதரிசி அப்படிங்கிற மாதிரி. அதை நீங்க நுண்ணிப்பா கவனிச்சீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சலாம், இவன் பிராடு பையன் அப்படின்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இன்னைக்கு பெரும்பான்மையான இந்த மாதிரி நபர்கள்லாம் பாருங்களேன், இந்த உங்களுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாம் ஆராய்வாங்க. அதுல உங்களுடைய சில பதிவுகள் இருக்கும், உங்க ஃபோன் நம்பர் இருக்கும், உங்களுடைய பிள்ளைகளுடைய முகம் வச்சிருப்பீங்க, அவங்களுடைய பேர் வச்சிருப்பீங்க, அல்லது உங்க வண்டியினுடைய நம்பர், வண்டிக்கிட்ட நின்று போட்டோ எடுப்பீங்க, அந்த வண்டியினுடைய நம்பர் பதிவாயிருக்கும். இந்த மாதிரி விஷயத்தான் தீர்க்க தரிசனமா சொல்றது. இதுக்கெல்லாம் தீர்க்கதரிசி தேவையாங்க? இதெல்லாம் ஒரு தீர்க்கதரிசி சொல்லிக்கிட்டு இருப்பானா உட்காந்துக்கிட்டு? இதெல்லாம் ஒரு தீர்க்க தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க. பர்ஸ்ல பணம் வரப்போகுது, உன் பேங்க்ல பணம் வரப்போகுது, உனக்கு வேலை இப்ப கிடைக்க போகுது, எனக்கு வேலை கிடைக்கும் வேலை கிடைக்கும் அப்படின்னு பேசுனா வந்துருமா வேலை?
Prophet
என் வேலையை பார்த்து நான் சொல்றேன்.
By seeing my job, I speak.
நாளை தினத்துல நீ எனக்கு ஒரு ப்ரொமோஷனை ரெடி பண்ணுன்னு.
Tomorrow, tomorrow,
எவ்வளோ ஒரு லூசுத்தனமான போதனைன்னு தெரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு வேலை கிடைக்கணும்னா அந்த எந்த வேலைக்கு நீங்க போகணுமோ நீங்க அந்த வேலையை சார்ந்து விஷயத்தை படிக்கணும். அடுத்து என்ன செய்யணும், கம்பெனிக்கு இன்டர்வியூ போடணும், உங்க திறமையை அவங்க முன்னால காமிக்கணும், உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதுக்கு கர்த்தர் கிருபை தருவாரு, அதுக்கு தேவன் ஞானத்தை தருவாரு. அதுதான் இருக்கணுமே ஒழிய உட்காந்து எனக்கு வேலை கிடைக்கணும் வேலை கிடைக்கணும்னு வாயில சொன்னோம்னா அது வாய்க்கு மடி வருமா?
perform.
நான் என் வார்த்தையை அனுப்புறேன் பணத்துக்கு நேரா.
Prophet is sending a word against the money.
நீ போய் என் கடன்களெல்லாம் திரும்ப கொடுத்துட்டு வா.
Yes. Yes.
என் பாடியை பார்த்து நான் சொல்றேன், என் உறுப்புகள் எல்லாம் சரியாக சீராக இயங்கட்டும்னு.
Yes.
கடவுள் சொன்னார்னா அது நடக்கும். அப்படியே நாம் அப்படி சொல்லி தான் நடக்கும்னு வேதாகமத்தில் எங்கேயாவது இருக்குதா? எங்கேயாவது ஒரு அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படி உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாரா? உட்காந்துக்கிட்டு ஆத்துமாக்களே வா, ஆத்துமாக்களே வா, சுவிசேஷம் சொல்லத்தான் தேவையில்லை, உட்காந்துக்கிட்டு ஆத்துமாக்களே வேணாம், சொல்ற வார்த்தை அப்படியே நடக்குங்கிறாருல்ல, வான்னா வந்துட போகுது. ஸோ இவரு மக்கள் மத்தியிலெல்லாம் இது எல்லாத்தையும் பேசி, செழிப்பை பேசி, பொருளாதாரத்தை பத்தி பேசி ஆய்வின்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாரு, அந்த நம்பர் போடுவார், ஏன் ஜிபே அனுப்புங்க, பார்கோடு அதில் போடுறாரு. அது 10 டைம் வந்துட்டு போகுது. 5 நிமிஷம் வீடியோவில் 10-20 டைம் என்ன செய்யறது, ஆமா ஸ்கேன் பண்ணக்கூடிய அந்த பார்கோடை அனுப்பிச்சு விட்டுட்டே இருக்கிறாரு. ஏன் 1 கோடி ரூபாய வா, 10 கோடி ரூபாய வான்னு வாயில பேசி வாங்கிக்க வேண்டியதானே? ஆனா எதுக்கு கூகுள் நம்பரை கரெக்டா தெளிவா அனுப்பிடுறாங்க.
Perform.
நான் என் வார்த்தையை அனுப்புறேன் பணத்துக்கு நேரா.
Prophet is sending a word against the money.
நீ போய் என் கடன்களெல்லாம் திரும்ப கொடுத்துட்டு வா.
சில விஷயங்களை நீங்க ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாலே இவங்க பிராடுக்கார பாயில்வன்னு நல்லா தெரியும். ஆனாலும் மக்கள் ஏன் வந்து இவங்க பின்னாலெல்லாம் போய் ஏமாந்து போறாங்க அப்படின்னு தெரியல. ஸோ கெட்டு போகிறதுக்குன்னே பிறந்த கூட்டமா இருக்கும் போல ஒரு வேளை. நல்லா கவனிங்க, மூடராக இருக்கிறத விட ஒரு பெரிய கொடுமை இல்லை. ஏமாற்றப்படுகிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு மிகப்பெரிய கொடுமை. அந்த கொடுமை ஆதாம் ஏவாள் அன்னைக்கு பிசாசு கிட்ட என்ன செஞ்சாங்க, பெற்றாங்க. ஏமாற்றப்பட்டு போய் வஞ்சிக்கப்பட்டு போய் தேவனை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. இன்னைக்கும் பிசாசு ஏமாத்துறான். இன்னைக்கு பல சபைகள்ல போதகர்கள் என்கிற போர்வையில, தீர்க்கதரிசிங்கிற ஒரு போர்வையில மக்களை ஏமாற்றுகிற சாத்தானுடைய ஏஜென்ட்டுங்க இவங்கெல்லாம். இவங்க சொல்றது ஒண்ணுமே நடக்காது. எங்க என்ன பார்த்து ஏதாவது சொல்ல சொல்லுங்களேன் பார்ப்போம், ஏதாவது நடந்துருச்சுன்னா பார்ப்போம். எதுவுமே இவங்களால செய்ய முடியாது. நாளைக்கு நடக்க போற எந்த விஷயத்தையுமே இவங்க சொல்லலை. கொரோனா வரப்போது இவங்க சொன்னாங்களா? கலிபோர்னியாவில் தீ விபத்து வந்துச்சு அதை சொன்னாங்களா? அல்லது நம்ம நாட்டுல ஒவ்வொரு நாளும் சில ஆபத்துகள் நடக்குது அதெல்லாம் இவங்களால சொல்ல முடியுதா? எதையுமே இவங்களால சொல்ல முடியாது. ஆனா பின்னால தீர்க்கதரிசிங்கிற பேரு 4 பேர்த்த கூப்பிட்டு வச்சுட்டு நீ அந்த கடன்ல இருக்கிற, இந்த கடன்ல இருக்கிற, உன் பேர் இதுதானே, இந்த இனிஷியல்ல தானே உன் பேர் ஆரம்பிக்குது, இதெல்லாம் சொல்றது தீர்க்க தரிசனமாங்க உட்காந்துக்கிட்டு இப்படி சொல்லி மக்களை ஏமாத்துறது. ஸோ ஃபோர்ஜரி கும்பல், எச்சரிக்கையா இருங்க. இதை குறித்து ஆண்டவரா இயேசு கிறிஸ்து சொல்லிட்டாரு, கடைசி நாட்களிலே இப்படி கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்புவாங்க.
கேட்டுக்கு ஏதுவாய் வேத வசனத்தை தந்திரமாய் திரித்து பேசுவாங்க. எச்சரிக்கையா இருங்க. வசனம் தான் பேசுவான், பிசாசும் வசனம் பேசுவான். பைபிள்ல பிசாசு என்ன செஞ்சிருக்கிறான்? வசனம் பேசுவான். ஆனா அந்த வசனத்தை திரித்து பேசுவான். ஆண்டவர் எங்கேயுமே நீ போய் தாழ குதி, தூதர்கள் தாங்குவாங்கன்னு சொல்லல. சங்கீதம் 91ல உன் பாதம் கல்லில் இடாதபடிக்கு தூதர்களுக்கு கட்டளையிடுவார், தாங்கி கொண்டு போவார்கள் அப்படின்னு தான் இருக்குது. நீ நடந்து போற, திடீர்னு ஏதோ தடுமாற்றமாய் விழ போற அப்படிங்கிற பட்சத்துல கடவுள் தாங்குவார். அந்த மாதிரி உன் வாழ்க்கை முழுவதும் கடவுள் உன்னை எந்த நாள் வரைக்கும் ஜீவனோடு வைக்கணும்னு வச்சிருக்கிறாரோ அந்த நாள் வரைக்கும் இந்த பூமியில கடவுள் தாங்க போறாரு. அதுக்கப்புறம் நித்திய நித்தியமாக உங்கள் ஆத்துமாக்களை அவர் என்ன செய்ய போறாரு? தாங்க போறாரு. ஆனா நீ போய் தாழ குதிச்சிரு, தற்கொலை செஞ்சுக்கிரு, நான் தூதர்களுக்கு அவர் கட்டளையிட்டு தாங்குவார் அப்படின்னா இருக்கு பைபிள்ல. ஆனா பிசாசு எப்படி பேசுனான் தெரியுமா? மலையில கூட்டிட்டு போய் கீழே தாழ குதி, தற்கொலை செஞ்சுக்கோ, தூதர்களுக்கு கட்டளையிட்டு தாங்கிக்கிட்டு போவார்னு இருக்குதுல்ல. இதுதான் பிசாசனுடைய வேலை. வசனத்தை பேசுற மாதிரி தான் இருக்கும், ஆனா அந்த வசனத்தை அவன் இஷ்டத்துக்கு திரித்து நயவஞ்சகமாக பேசுவான். இதுல விழுந்து போற மக்கள் ஏராளமானவர்களாக இருக்கிறாங்க. தயவு செஞ்சு எச்சரிக்கையா இருங்க. இந்த வீடியோ பதிவை நிறைய பேர் இப்படி இருக்கிறாங்க, அறிவியலித்தனமாக இப்படிப்பட்டவர்களை நம்பிக்கொண்டு அவங்களுக்கெல்லாம் அனுப்பிச்சு வைங்க. உங்களால அவங்களாவது காப்பாற்றப்படட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். இந்த கடைசி காலத்திலே கிரியை செய்கிற பொல்லாத சாத்தானுடைய எல்லா கிரியைகளும் தப்பி தேவனுக்கு முன்பாக நிற்கும்படி ஆயத்தப்படுங்கள். அநேகரை ஆயத்தமாக்குங்கள். God bless you.